அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் எனும் பாக்கியத்தை நமக்கு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு செவியேற்போம் கட்டுப்படுவோம் இன்ஷா அல்லாஹ். காலத்தால் முரண்படவில்லை, கருத்து மோதல் இல்லை, கற்பனை கலவை இல்லை, பொய்யின் சாயல் இல்லை, ஆபாசத்தின் அடையாளம் இல்லை, அறிவியலுக்கு அப்பாற்படவில்லை, மிகையான வர்ணனைகள் இல்லை. இது மட்டுமின்றி இறை வேதமாக இருப்பதற்கு அவசியமான அனைத்து தகுதிகளையும் பொதிந்துள்ள வேதம் திருக்குர்ஆன் மட்டுமே. மிக உயர்ந்த தரம், இனிய இலக்கியம் நயம் கொண்ட இவ்வேதத்தில் படைத்தவன் படைப்பினங்கள், பிறப்பு இறப்பு, இன்பம் துன்பம், இம்மை மறுமை உள்பட இப்பிரபஞ்சத்தின் யதார்த்தமான நிலைகளை படம் பிடித்து காட்டப்பட்டுள்ளன. சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் நன்மைக்கும் தீமைக்கும் இடையேயான வேறுபாடுகள் விரிவான முறையில் விளக்கப்பட்டுள்ளன. மேலும் தனி மனிதன், குடும்பம் மற்றும் சமூகம் இவற்றுக்கான ஒட்டுமொத்த வாழ்வியல் நெறிமுறைகளும் வரையறுத்து கூறப்பட்டுள்ளன. அனைத்துக்கும் மேலாக அகிலத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனான அல்லாஹ்வினால் அருளப்பட்டு அவன் மூலம் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இத்தகைய மாபெரும் அற்புதமான சிறந்த அறிவுரையான தெளிவான வழிகாட்டியாக இருக்கின்ற அல் குர்ஆனை நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் வாழ்ந்து வருகின்றோம். இத்தருணத்தில் தித்திக்கின்ற திருமறையின் இரத்தின வரிகள் இறை நம்பிக்கையாளர்களின் இதயத்தில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்? அவற்றை பெற்றுக்கொள்கின்ற போது அவர்களின் அணுகுமுறை எவ்வாறு இருக்க வேண்டும்? அதற்கு பிறகு அவர்களின் அன்றாட செயல்பாடுகள் எல்லாம் எப்படி அமைந்திருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறையில் குறிப்பிட்டுள்ளான். அதை அறிந்து அதன்படி நமது வாழ்வை அழகிய முறையில் அமைத்து கொள்ள வேண்டும். இறையச்சமும் இறை நம்பிக்கையும் அதிகரிக்கும். இறையச்சம் என்பது நாம் நற்காரியங்களில் நடைபோடும் போது அதிகமாகவும் தீய காரியங்களில் விழும்போது குறைவாகவும் இருக்கும். இறையச்சத்தின் வீரியம் குறைவாக இருக்கும்போதுதான் வரம்பு மீறுதலுக்கும் கட்டுப்படுதலுக்கும் இடையே குறைகுடத்தை போன்று கூத்தாடுகின்ற தடுமாற்றமான நிலை உருவாகிறது. இச்சூழ்நிலையில் மோமின்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்ற அல் குர்ஆனின் ஆயத்துக்களை அறிகின்ற போது அதிகரிக்கின்ற இறையச்சத்தால் அவர்களுடைய உள்ளங்கள் அதிரும். இன்னும் தாழ்ந்திருந்த அவர்களுடைய இறை நம்பிக்கை உயர்வடையும். அதன் விளைவாக அனைத்து நிலைகளிலும் அவர்கள் தங்களுடைய அமல்களில் அல்லாஹ்வின் மீதே முழுமையாக ஆதரவு வைத்தவர்களாக மாறிவிடுவார்கள்.
நம்பிக்கை கொண்டோர் யார் எனில், அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் அவர்களின் உள்ளங்கள் நடுங்கும். அவனது வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால் அது அவர்களின் நம்பிக்கையை அதிகப்படுத்தும். அவர்கள் தமது இறைவனையே சார்ந்திருப்பார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 8 வசனம் 2. நம்பிக்கை கொண்டோருக்கு இது நம்பிக்கையை அதிகமாக்கியது. அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர். அல் குர்ஆன் அத்தியாயம் 9 வசனம் 124. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.